ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்லோடு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது நேற்றுலேருந்து ரயான் பேசி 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 ஒரு சில பேரோட மண்டையை நல்லா கழுவி வச்சுருக்கேன், Pavithra, Soundarya. ஆனால் Soundarya அப்பயும் வந்துட்டு ஈடு கொடுக்காம, டேய் நீ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கடா, அது அவங்க வேறு என்ன வேணாலும் பேசுவாங்கடா, நீ ஏன்டா அதை வந்து இங்கே வந்து அவங்க இப்படி பேசுவாங்க அப்படி பேசுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. காலை எந்திரிச்சோன்னே Jacqueline பற்றி குறை சொல்லியிருப்பார் நம்ம ச Jacqueline நம்ம Soundarya கிட்ட. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேச பேச அவங்களுக்கு தோணி இருக்கும் போல இருக்குது. இப்போ என்னென்னா ஸ்ட்ரைட்டாக நைட்டு வந்துட்டு விஷால்கிட்டையும் ராணுவக்கிட்டையும் ஒரு விஷயம் பேசுகிறாங்க நம்ம Soundarya. என்ன சொல்கிறேன்னா, முத்துவை மேலோட்டமாக நம்ம பார்த்தா தான் அவனை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அவனை பற்றி நம்ம அவன்கிட்டே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா அவன் அவன் பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டும் சொல்லி நம்மக்கிட்ட அவன் நல்லவன் மாதிரி காமிச்சு ஏமாற்றிடுவான் அவனை மாதிரி ஒரு விஷயத்த வைக்கிறாங்க. நான் என்ன நினச்சேன்னா, சரி விஷாலும் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஆமாம் அவன் அப்படி தான் பண்ணுவான்னு சொல்லுவார்னு பார்த்தா அங்கே ஒரு பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குது. என்ன சொல்கிறேன்னா, அப்போல்லாம் இல்லை, எனக்கு ஆக்சுவலாக எப்படி இருக்குன்னா, ரயான் இந்த வாரம் ஃபுல்லாக பேசுனது அப்படி தான் இருந்துச்சு, அவன் பக்கம் பேசுகிறது எல்லாமே அவன் பக்கம் நியாயம் இருக்க மாதிரியே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நியாயம் இல்லை, ஆனால் நியாயம் இருக்கிற மாதிரியே இருக்குது. சரி, இதை அவங்க மட்டும் பண்ணல, Muthukumaran மட்டும் பண்ணல, எல்லாருமே பண்ணுறாங்க, Manjari மேம் பண்ணுறாங்க, Jacqueline பண்ணுறாங்க, அப்புறம் எதுக்கு வந்துட்டு அவங்கள தனியாக சொல்லணும் அப்படின்போது Soundarya வந்து இல்லைடா, ரயான் எதுக்காக வந்து அவன் ஸ்டாண்ட் எடுக்கிறான்னா, மற்றவங்க எல்லாரும் இவனோட விஷயங்கள் எல்லாம் பேசுறதுனால அவன் வெளியே தெரியவே இல்லையா, அதனால் இந்த வாரம் நான் தான் ஸ்டாண்ட் எடுக்கணுன்ற மாதிரி பண்ணிகிட்ருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு லாஸ்ட்டாக அதையும் அவன் என்ன பண்ண போகிறான்னு தெரியலன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துச்சு. ஏன்னா எப்போ இவர் வந்து அந்த ஃபோட்டோ இருக்கிற டாஸ்கில் த தட்டாபுடான்னு கூட இருக்கிறவங்களுக்கு நோண்டுனாரோ அப்போ தெரிஞ்சு எல்லாருக்கும் ஒரு பதவிப்பு இருக்குது, அவரை நம்ப முடியல. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இங்கே வந்துட்டு Muthukumaran மேலே ஒரு பெரிய ஒரு பழியை வந்து தூக்கி போடுறாங்க நம்ம Soundarya. இதுக்கு காரணம் Soundarya வோட திங்கிங்கா இல்லை ராணுவ கிட்ட பேசின ஒரு ரயான் கிட்ட பேசின ஒரு இம்பேக்டா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்கள்.